வணக்கம், நான் prapyarubini பேசுகிறேன். இந்த பகுதியில் நம்ம அபிராமி அந்தாதியினுடைய பாடல்களும் அதனுடைய விளக்கங்களும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பாடல் 80, பெற்ற மகிழ்ச்சி நிலைத்திட. இந்த பாடலை நாம் பாராயணம் செய்யலாம். கூட்டியவா என்னை தன் அடியாரில் கொடிய வினை ஓட்டியவா என்கண் ஓடியவா தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் களிக்கின்றவா ஆட்டியவா நடமாடகத் தாமரை ஆரணங்கே. இந்த பாடலுக்கான விளக்கமாவது, என்னை உன் அடியார் கூட்டத்தில் சேர்த்ததையும் எனது கொடிய வல்வினைகளை ஓட்டியதையும் என்னை நோக்கி ஓடி வந்து அருள் செய்ததையும் உனது மெய்யுருவை உள்ள வண்ணம் காட்டியதையும் அப்படி திருவுருவை கண்ட கண்ணும் மனமும் களிக்கின்றதையும் அந்த களிப்பில் என்னை நடம் ஆட்டி வைப்பதும் பொற்றாமரையில் வீற்றிருக்கும் பேரழகானவளே அபிராமி தாயே, உன்னுடைய கருணையின்றி வேறெதுவும் இல்லை என்பதே இந்த பாடலுக்கான விளக்கம். மேலும் இது போன்ற அபிராமி அந்தாதி பாடல்களின் விளக்கங்களை தெரிந்து கொள்ள என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.